வணக்கம் பிள்ளைகள், இன்றைய காணொலியில நீங்க Kalam with You என்ற யூடியூப் சேனலோட இணைஞ்சிருக்கிறீங்க. நாங்க போன வீடியோஸ்ல நாங்க என்ன பார்த்தனாங்கன்னு கேட்டீங்கன்னா, விஞ்ஞான பாட அலகுல இடாப்பு கிரேட் டென்ல இருக்கிற அலகு ஒன்று, அதாவது உயிரின் ரசாயன அடிப்படை என்ற பாடத்தை நாங்க காய்ச்சிருக்கோம். அந்த உயிரின் ரசாயன அடிப்படை என்ற பாடத்திலே இடாப்பு நாங்க காய்ச்சது தொண்ணூற்றி இரண்டு வகையான மூலகங்கள் காணப்படுது. அதுல இருபத்தைந்து மூலகங்கள் நாங்க முன்னிலைப்படுத்துறோம். அந்த இருபத்தைந்துலையும் நாங்க இருபது மூலகங்களை நாங்க ஆவர்த்தன அட்டவணைகளுக்கு உள்ளெடுக்கிறோம் என்று சொல்றோம். அடுத்த விஷயமா நாங்க இங்க காய்க்க அந்த அந்த பாடத்தை நாங்க காய்ச்ச விஷயம் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, நான்கே நான்கு பிரதான மூலகங்களை வச்சு காய்ச்சிருக்கோம். அதாவது கார்பன், ஐதரசன், ஆக்சிஜன், நைதரசன் போன்ற மூலகங்களை வச்சு நாங்க வந்து காய்ச்சிருக்கோம். இன்றைய வகுப்புல நாங்க என்ன செய்ய போறோம்னு கேட்டீங்கன்னா, அந்த சேதன சேர்வைகளின் கூட்டமான உயிரியல் மூலக்கூறுகள், இந்த சேதன சேர்வைகளின் கூட்டமான உயிரியல் மூலக்கூறுகளை பற்றி நாங்க இன்றைக்கு பார்க்க போறோம். அதுல முதலாவது விஷயமா நாங்க காய்க்க போற விஷயம் தான் எதுன்னு கேட்டீங்கன்னா, இந்த கார்போஹைட்ரேட்டுகள் சம்பந்தமான விஷயம். என்னது இந்த கார்போஹைட்ரேட்டுகள் சம்பந்தமான விஷயம்? கவனி, வடிவா கவனி. இந்த கார்போஹைட்ரேட்டுகளும் என்ன மாதிரி இருக்கும் என்று கேட்டீங்கன்னா, ஒரு உயிரியல் மூலக்கூறா இருக்குது. அதே நேரம் இங்க கார்பன் வந்து அதிக அளவுல இருக்கிறார். என்னது? கார்பன் வந்து அதிக அளவுல இருக்கிறார். கார்பன் வந்து அடிப்படையான மூலகமாக இங்க காணப்படுது. என்னவா காணப்படுது? கார்பன் வந்து அடிப்படையான மூலகமாக காணப்படுது. அதனாலதான் நாங்க இங்க இருக்கு முதலாவது ஒரு விஷயம் சொல்றோம். என்னன்னு கேட்டீங்கன்னா, பூமியில அதிக அளவுல காணப்படுற, ரைட், எங்கட பூமியில் இந்த பூமி மேற்பரப்புல வந்து அதிக அளவுல காணப்படுற ஒரு சேதன சேர்வுகளின் கூட்டமாக இருக்கிற ஒரே ஒரு ஆள் யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த கார்போஹைட்ரேட். எனது பூமியில இருக்கிற அதிகளவாக காணப்படுற சேதன சேர்வுகளின் ஒரு கூட்டம் தான் யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த கார்போஹைட்ரேட்டுகள். அதே நேரம் வந்து எங்க அங்கிகள உடல்லையும் வந்து கார்போஹைட்ரேட்டின் அளவு தான் வந்து கூடவா இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா, நீ காலமழைவினா எந்த நாட்டுல எந்த பக்கத்துல இருந்தாலும் சரி, காலமழைவினா சாப்பிடுற சாப்பாடு வந்து புட்டா இருக்கு. யாழ்ப்பாணத்தாருன்னா புட்டா இருக்கும். அதே மாதிரி வந்து என்ன இடத்துல இருந்தா ரொட்டி. அப்படி என்ன செய்ய மாட்டேன்னு கேட்டீங்கன்னா, எங்க டெய்லி டெய்லி நாங்க சாப்பிடுற சாப்பாடுல வந்து கார்போஹைட்ரேட் அளவு தானாப்பா கூடவா இருக்கு. ஏன் மதியத்துல நாங்க சோறு சாப்பிடுறோம், அடுத்த கட்டமா நாங்க இரவுல வந்து திருப்பி புட்டு சாப்பிடுறோம், இடியப்பம் சாப்பிடுறோம், அப்படி நாங்க ரொட்டி சாப்பிடுறோம். அப்படி சாப்பிடக்க வந்து நாங்க அதிகளவா எடுத்துக்கொள்ற உணவு வந்து எதண்டு கேட்டீங்கன்னா இந்த கார்போஹைட்ரேட் அடங்கிய உணவா தான் எடுத்துக்கொள்வோம். அப்படி என்னென்ன உணவுகள் எடுத்துக்கொள்றோம்னு பாத்தீங்கன்னா, உருளைக்கிழங்கு, அதான் நாங்க ஒரு நாள் டெய்லி சாப்பிடுற சாப்பாடுல ஒரு உருளைக்கிழங்கு கறி வைப்போம், சோறு சாப்பிடுவோம். அடுத்தது தானிய வகைகள் எல்லாம் என்ன செய்து கொள்வோம்னு கேட்டீங்கன்னா சேர்த்துக் கொள்வோம். அதெல்லாம் என்னத்துக்கு வரப்போன்னு கேட்டீங்கன்னா இந்த கார்போஹைட்ரேட்டுகளுக்கு உள்ளடங்கும். அதாவது இந்த கார்போஹைட்ரேட்டுகள்ன்றது ஒரு உயிரியல் மூலக்கூறுகள். இந்த உயிரியல் மூலக்கூறுகளுக்கு என்ன பிரதானமா அடங்கி இருக்குன்னு கேட்டீங்கன்னா கார்பன். கார்பனை கொண்டாக்களை தான் நாங்க சேதன சேர்வுகள் என்றோம். அந்த சேதன சேர்வுகள் ஒரு கூட்டம் தான் உயிரியல் மூலக்கூறுகள். அப்ப கார்போஹைட்ரேட்டுகளும் எங்களுக்கு என்ன வகைக்கு வந்து கொள்ளும்? இந்த உயிரியல் மூலக்கூறுகள் என்ற வகைக்கு வந்து கொள்ள போகுது. அடுத்த விஷயத்தை கவனி. அடுத்த விஷயம் நாம சொல்றோம், இந்த கார்போஹைட்ரேட் பற்றி சொல்ல போய் குளுக்கோஸ், அதாவது ஒரு சர்க்கரையின் ஒரு வகையான குளுக்கோஸ் சம்பந்தமா கேட்போம். இந்த குளுக்கோஸ் வந்து எங்களுக்கு என்னத்தின் மூலம் உருவாக்கப்படுதுன்னு கேட்டீங்கன்னா ஒளித்தொகுப்பு செயல்முறையினூடாக உருவாக்கப்படுது. அப்ப இந்த கார்போஹைட்ரேட்ல பிரதானமா எவ்வாறு உருவாக்கப்படுது எங்களுக்கு கேட்டீங்கன்னா, எங்களுக்கு தேவைண்டு இந்த ஒளித்தொகுப்பு செயல்முறையினூடாக மாத்திரம்தான் இந்த இது வந்து எங்களுக்கு உருவாக்கப்படுது. அதனால நாங்க சொல்றோம் இந்த ஒளித்தொகுப்பு வந்து உலகளாவிய ரீதியில வந்து முக்கியத்துவம் படுத்துவதற்கான காரணம் வந்து இதுதான்.
அடுத்த விஷயம் அடாப்பு, இந்த கார்போஹைட்ரேட்டுகள் என்னென்ன மூலகங்கள் இருக்குன்னு கேட்டீங்கன்னா முக்கியமான மூன்று வகையான மூலகங்களை கழிக்கிறோம். ஒன்று வந்து கார்பன், இன்னொன்று வந்து ஐதரசன், அடுத்தது வந்து ஆக்சிஜன். என்ன மூன்று மூலகங்கள் இருக்கு? கார்பன், ஐதரசன், ஆக்சிஜன் போன்ற மூன்று மூலகங்கள் வந்து எங்களுடைய இந்த கார்போஹைட்ரேட்டுகளுக்கு உள்ளடங்குகிறா. ரைட். அடுத்த விஷயம் கதைக்கிறோம்டாப்பு, இங்க ஐதரசனையும் ஆக்சிஜனையும் வச்சு கொண்டுதான் இந்த இடையிலான கார்போஹைட்ரேட்டுக்கு இடையிலான விகிதம் சொல்றோம். அதே மாதிரி ஐதரசனையும் ஆக்சிஜன் எண்ணிக்கைகள் மாறுபடுறதை வச்சுக்கொண்டு நாங்க என்ன கதைக்கலாம்னு கேட்டீங்கன்னா அவற்றுக்கு எல்லாம் விகிதம் கதை கேட்க ஐதரசனுக்கும் ஆக்சிஜனுக்கும் விகிதம் வந்து ரெண்டு கொண்டா இருக்கு. ரெண்டு ஐதரசன் இருந்தா ஒரு கார்போஹைட்ரேட் சூத்திரத்துல ரெண்டு ஐதரசன் இருந்தா, உதாரணமா வந்து குளுக்கோஸை கருது, குளுக்கோஸ்ல வந்து C six H twelve O six நான் கருதுறோம்டா. அப்போ பொது மூல ரசாயன சூத்திரம் இவற்றை குளுக்கோஸ். இதுல வந்து நீ ஐதரசனுக்கும் ஆக்சிஜனுக்கும் மேலான விகிதத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா எடுத்து பார் பன்னெண்டுக்கு ஆறு. இதை நீ எளிய விகிதமா ஆக்கும் போது எங்களை கடைசியில வார விட வந்து ரெண்டுக்கு ஒண்டா தாண்டா போயிருக்கு. அப்போ கார்போஹைட்ரேட்டுகள் ஐதரசனுக்கும் ஆக்சிஜனுக்கும் மேலான விகிதம் வந்து எங்களுக்கு எப்பவுமே ரெண்டு கொண்டா தான் இருக்கும். எங்க பார்த்தாலும் என்னத்துல ஒரு கூற்று வந்தாலும் சரி, என்ன ஒரு கேள்வி சம்பந்தமா வந்தாலும் சரி, ஐதரசனுக்கும் ஆக்சிஜனுக்கும் மேலான விகிதம் வந்து கார்போஹைட்ரேட்டுகள் மாறாது. இங்க பாரு ரெண்டு கொண்டு நீ எதை போட்டு செஞ்சு பார்த்தாலும் ரெண்டு கொண்டா தான் இருக்கு. சரியா? அதே மாதிரி இவற்றை பொது மூலக்கூற்று சூத்திரம் சொல்றோம். அதாவது கார்போஹைட்ரேட்டுகளுக்குரிய ஒரு தனி பொது மூலக்கூற்று சூத்திரம். அது என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த C X H two O Y times என்னது C X H two O Y, அதாவது எத்தனை கார்பன் இருக்கு. உதாரணமா நாங்க எக்ஸுக்குரிய பெருமானத்தை நாங்க ரெண்டு ரெண்டு கொடுத்துக் கொள்றோம். ரைட், எக்ஸுக்குரிய பெருமானம் ரெண்டு, ஒய்க்குரிய பெருமானம் வந்து ரெண்டு ரெண்டு கொடுத்துக் கொள்றோம். சும்மா சொல்றேன்னா ரைட். அப்ப C two C two H two O அதே மாதிரி வைக்கு வந்து நான் ரெண்டு கொடுத்துருக்கேன். அப்ப எங்களுக்கு இவற்றை பொது மூலக்கூறு சூத்திரம் அடிப்படையில் நாங்க ஒரு கார்போஹைட்ரேட் ஒரு சேர்வேலைனா C two H four O four என்ன செய்து கொள்ளலாம் என்று கேட்டீங்கன்னா இங்க நாங்க எடுத்துக் கொள்ளலாம். C four C two H four O two வந்து நாங்க என்ன செய்து கொள்ளலாம் என்று கேட்டீங்கன்னா சொல்லிட்டா ஓ டூ என்ன செய்து கொள்ளலாம், எடுத்துக்கொள்ளலாம். இங்க இனி விகிதத்தை கடைசியா எடுத்து பார்க்க ரெண்டு கொண்டுதான் ஐதரசனும் ஆக்சிஜனுக்கு மேலான விகிதம் வந்து எங்களுக்கு வரும். சரியா? ரைட், ஓகே. அப்ப வரியா காணி இப்ப நான் சொல்லியிருக்கேன் கார்போஹைட்ரேட்டுக்கு பிரதான வேலையா முதலாவது நாங்க விஷயம் சொல்றோம், பூமியில அதிக அளவுல காணப்படுற ஒரு சேதன சேர்வை. அடுத்து வந்து ஒளித்தொகுப்பின் மூலம் எங்களுக்கு பிரதானமாக உற்பத்தி செய்யப்படுது. அடுத்து நீங்க காணப்படுற மூலகங்களா நாங்க கார்பனை சொல்றோம், ஐதரசன் சொல்றோம், ஆக்சிஜனை சொல்லிக் கொள்றோம். அடுத்த விஷயமா நாங்க சொல்றோம் ஐதரசனுக்கும் ஆக்சிஜனுக்கும் மேலான விகிதம் வந்து எப்பவுமே மாறாம காணப்படும் ஒரு கார்போஹைட்ரேட்டுகள்ல ரெண்டு கொண்டு பொது மூலக்கூட்டு சூத்திரம் சொல்றோம் C X H two O Y times C X H two O Y times நாங்க என்ன சொல்லிக் கொள்றோம், பொது மூலக்கூற்று சூத்திரம் சொல்றோம். சரியா? ரைட். அடுத்த விஷயத்தை கவனி, இந்த கார்போஹைட்ரேட்டுகள் இருக்கிறபடியா அங்கிகள உடல்ல இது எவ்வாறு பங்களிப்பு செய்தது கேட்டீங்கன்னா முதலாவது தொழிலா நாங்க கதைக்கிறோம் இந்த சக்தி மூலம். என்னது சக்தி முதல் என்று சொல்லிக் கொள்றோம். எல்லாமே இருந்தாலும் நாங்க ஒரு கார்போஹைட்ரேட் உணவை நாங்க உட்கொள்றபடியா தான், கார்போஹைட்ரேட் எங்களுக்கு கிடைக்கிறபடியா தான் எங்களை உடம்பு வந்து சக்தியை பெற்றுக்கொள்ளுது. என்ன விஷயம் அதுல கதைப்போம் கேட்டீங்கன்னா, அப்ப சக்தி என்றால் நாங்க கதைக்கிற விஷயம் வந்து ஒக்சியேற்றம் தான் அப்ப கேட்போம். இந்த கலங்கள் நடக்கிற ஒக்சியேற்றம். இந்த கலங்கள் நடக்கிற ஒக்சியேற்றம் வந்து எங்களுக்கு ரெண்டு முறை நடக்கும். ஒன்று வந்து காற்றுள்ள போது நடக்கும், இன்னொன்று வந்து காற்று இல்லாத போது நடக்கும். இதை நாங்க சொல்றது வந்து என்ன என்ன சப்ஜெக்டுக்கு உள்ளடக்கும் கேட்டீங்கன்னா கலச்சுவாசம். அதாவது கலங்கள்ல ஒக்சியேற்றம் நடைபெறுவதன் மூலம் சக்தி உருவாக்கப்படுற செயல்முறை தான் என்னன்னு கேட்டீங்கன்னா கலைச்சுவாசம். இந்த ஏடிபி சக்தி, அடினோசில் ரைபோஸ்பேட் என்ற சக்தி தான் எங்களுக்கு என்ன செய்யப்படும் என்று கேட்டீங்கன்னா கலைச்சுவாசத்தின் மூலம் உருவாக்கப்படும். இதை வச்சு கொண்டுதான் அப்ப நாங்க என்ன சொல்றோம் என்று கேட்டீங்கன்னா கலைச்சுவாசத்தின் மூலம் உருவாக்கப்பட்ட இந்த சக்தி ஆ ஒக்சியேற்றம் அடைஞ்சு, என்னது ஒக்சியேற்றம் அடைந்து எங்களுக்கு ஏடிபி ஆக மாறும். இந்த ஏடிபியை வச்சுக்கொண்டு நாங்கள் எங்களோட தேவை சக்தி தேவைப்பாடுகளை பூர்த்தி செய்வோம். நரம்பு இயக்கமாக இருக்கலாம், தசை நார்களின் இயக்கமாக இருக்கலாம். அப்படியான இடங்கள்ல என்னத்தை நாங்க உருவாக்க பயன்படுத்துவோம் என்று கேட்டீங்கன்னா இந்த ஏடிபி சக்தியை நாங்க பயன்படுத்துவோம். அடுத்த ரெண்டாவது விஷயமா நான் ரெண்டாவது தொழில நாங்க கார்போஹைட்ரேட் காய் கேட்க தாவரங்கள்ல, ரைட், என்ன தாவரங்கள்ல வந்து பிரதானமா மாப்பொருள் என்ன செயல்முறையினூடாக என்று கேட்டீங்கன்னா ஒளித்தொகுப்பு செயல்முறையினூடாக எங்களுக்கு மாப்பொருள் கிடைக்கும். ரெண்டாவது விஷயமா நாங்க கேட்கிறது வந்து விலங்குகள்ல கிளைக்கோஜன் கிடைக்கப்படுது. எனது விலங்குகள் எங்களுக்கு என்ன செய்யப்படுது? கிளைக்கோஜன் கிடைக்கப்படுது. அடுத்த மூன்றாவது விஷயமா நாங்க சொல்றோம் அப்ப தொழில் பிரதான தொழில் நாங்க அடுத்த விஷயம் சொல்லிக்க இந்த கட்டமைப்பு கூறு. உதாரணமா கட்டமைப்பு கூறா சொல்லிக்கிறாப்பு கட்டமைப்பு கூறா சொல்லிக்க வந்து செலுலோசு, அரைச்செலுலோஸ். அதாவது கட்டமைப்பு கூறுன்றா என்னன்னு பாத்தீங்கன்னா இப்ப கலப்புண்ணங்களை உருவாக்குறதா இருக்கலாம், அடுத்து வந்து ஒரு கலத்தர் விலங்கு களமா இருக்கலாம், தாவர களமா இருக்கலாம். அதுல உருவாக்குறதுல எங்களுக்கு கலச்சுவர்ன்றது முக்கிய பங்களிப்பு அளிக்குது. இப்ப வந்து விலங்கு சுவர்ல எங்களுக்கு என்ன இல்லைன்னு கேட்டீங்கன்னா கலச்சுவர் காணப்படாது. இதே வந்து தாவர களங்கள் என்ன இருக்கும்னு கேட்டீங்கன்னா கலச்சுவர் காணப்படும். அப்ப அந்த கலச்சுவரை பிரதானமா உருவாக்குறவர் யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த செல்லுலோஸ், அரைச்செலுலோஸ், பெக்டின் போன்றாக்கள். இந்த செல்லுலோஸ், அரைச்செலுலோஸ், பெக்டின் போன்றாக்கள் யாருக்கு உள்ளடங்கினவன்னு கேட்டீங்கன்னா கார்போஹைட்ரேட் வகைக்கு உள்ளடங்கக்கூடியாக்கள். என்னதுக்கு கார்போஹைட்ரேட்டுக்கு வரக்கூடியாக்கள். அடுத்த விஷயம் நாங்க சொல்றோம்டா அப்ப இந்த நியூக்ளிக் அமிலத்தின் கூறு. இந்த நியூக்ளிக் அமிலம் என்று கதை கேட்க எங்களுக்கு ஞாபகம் பாரு ஒரே ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா டிஎன்ஏ, ஆர்என்ஏ. டிஎன்ஏ டிஆக்சி ரைபோ நியூக்ளியோடைட்டுகள், அதே மாதிரி ஆர்என்ஏ என்ற ரைபோ நியூக்ளியோடைட்டுகள். இந்த ரைபோ நியூக்ளியோடைட்டுகளை கொண்ட ஒரு அமிலங்கள் நியூக்ளிக் அமிலங்கள். அதை வச்சு கொண்டுதான் நாங்க என்ன சொல்றோம்னு கேட்டீங்கன்னா நியூக்ளிக் அமிலத்தின் ஒரு கூறாக கார்போஹைட்ரேட்டுகள் எங்களுக்கு காணப்படுது. இந்த நியூக்ளிக் அமிலங்கள் கூறாக காணப்படுறாருடா அப்போ இந்த கார்போஹைட்ரேட்டுகள் எங்களுக்கு காணப்படுது. ரைட்.